ஊத்துக்காடு மேட்டுத்தெரு பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்போது ஒரு சில பாடல்களை கேளுங்கள், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில 63 பேர் இறந்துருக்கிறாங்க. எதனால? கள்ளு சாராயத்தினால் நீ கண்டது என்ன தம்பி? 63 பேர் செத்துட்டான். கள்ளு சாராயத்தினால் நீ கண்டது என்ன தம்பி? உலகம் போய்விடும், தள்ளாட நேரிடும். உலகம் போய்விடும், தள்ளாட நேரிடும். நல்ல குடும்பம் நடுத்தெருவில் வரும். கள்ளு சாராயத்தினால் நீ கண்டது என்ன தம்பி? தம்பி, கள்ளு சாராயத்தினால் நீ கண்டது என்ன தம்பி? காசு இல்லாத போது கடன் வாங்கி குடிக்க சொல்லும். காசு இல்லாத போது கடன் வாங்கி குடிக்க சொல்லும். நல்ல பாசம் பொங்கிடும் மனைவி பிள்ளைகளை, நல்ல பாசம் பொங்கிடும் மனைவி பிள்ளைகளை நாசப்படுத்தி நடுத்தெருவில் கள்ளு சாராயத்தினால் நீ கண்டது என்ன தம்பி? தம்பி, கள்ளு சாராயத்தினால் நீ கண்டது என்ன தம்பி? கண்ட துணியுடனே தெரு கண்ட இடம் படுப்பாய். கண்ட துணியுடனே தெரு கண்ட இடம் படுப்பாய். உன் சொந்த பந்தம் உன்னை கூடிக்கொண்டு பல, உன் சொந்த பந்தம் உன்னை கூடிக்கொண்டு பல குந்தகம் போல் கூவி சிரித்திடும். கள்ளு சாராயத்தினால் நீ கண்டது என்ன தம்பி? கள்ளு சாராயத்தினால் நீ கண்டது என்ன தம்பி? உலக போய்விட தள்ளாட நேரிட நல்ல குடும்பம் நடுத்தெருவில் கள்ளு சாராயத்தினால் நீ கண்டது என்ன தம்பி? இயேசுவை உன் மனதில் கொஞ்சம் எண்ணி இடம் கொடுத்தால், இயேசுவை உன் மனதில் கொஞ்சம் எண்ணி இடம் கொடுத்தால், உன் மாசுகள் நீங்கிடும், சாபங்கள் மாறிடும். உன் மாசுகள் நீங்கிடும், சாபங்கள் மாறி, ஆசி பெருகிடும், ஆசி பெருகிடும். கள்ளு சாராயத்தினால் நீ கண்டது என்ன தம்பி? தம்பி, கள்ளு சாராயத்தினால் நீ கண்டது என்ன தம்பி?